This video sponsor by S B O Digital Marketing work from home opportunity. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நன்னம் தனநானே நன்னம் தானே நானே நன்னாதன்னம் தானே நன்னே நானே நன்னாம்.
தன்னானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தனநானே நானே நன்னம் தனநானே நானே நன்னா தானானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஏய் செய்யர் காணக்கூற வள்ளி மானே பெண்ணே கனக ரஞ்சித பூங்குயிலே ஒரு மானோ தானை மறந்து தானாகவே வழி மறந்து மான்மரத்தான் கண்டதுண்டோ பெண்ணே மான்மகளே ரஞ்சிதம்மே.
ஹே தன்னானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா தனம் தனநானே நன்னம் தனநானே நன்னா தானானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஏய் செய்யர் மான்மரத்தான் காணேனையா வேடா மாயரூப வேடுவனே ஒரு மானோ தானை மறந்து தானாகவே வழி மறந்து மான்மரத்தான் காணேனையா வேடா மாய.
ஹே தன்னானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா தனம் தனநானே நன்னம் தனநானே நன்னா தானானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஏய் செய்யர் மாமுனிவர் கண்டோரைத்த பெண்ணே மான்மகளே ரஞ்சிதம்மே அடி வருவாய் நாம் இருவேர்களும் அதிவேகமாய் சுழன்றிடவே கொதியாரே வாரும் பெண்ணே பெண்ணே கொங்கை கனிந்திடச் சேரும் பெண்ணே.
ஹே தன்னானே நானே நன்னா நன்னா தானே நன்னே நானே நன்னா தன்னம் தனநானே நன்னம் தனநானே நன்னா தானானே நானே நன்னா நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஏய் செய்யர் வேண்டமாடாம் வேடுவனே மூடா நிகரில்லாத வார்த்தை பேச அட விரைவாகிய குறவோர்களும் வருவோர் இனி பரனோரம்மே அக்னிதான் செய்வாரடா வேடா அண்டையிலே செல்லுமாடா.
ஹே தன்னானே நானே நன்னா நன்னா தானே நன்னே நானே நன்னா தனம் தனநானே நானே நன்னம் தனநானே நானே நன்னா தானானே நானே நன்னா நன்னா தானே நன்னே நானே நன்னா.
டேய் செய்யர் குறவரோட பெண் பிறந்த கண்ணே கோதியாரே வாருமாடி அடி கணமே இரு சனமே என் இருகரத்தால் நான் கோதவே கழுகுமாலை நேராகவே பெண்ணே கண்ணி உன்னை கொண்டு செல்வேன்.
ஹே தன்னானே நானே நன்னா நன்னா தானே நன்னே நானே நன்னா தன்னம் தனநானே நானே நன்னம் தனநானே நானே நன்னா தானானே நானே நன்னா நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஏய் செய்யர் வந்த சோழி பாரும் வேடாமுடா மாது செய்யும் வேடுவனே அட அழகாக என்னை நீயும் அனைவாய் நீ ஆகாதடா போட போடா வேடுவனே மூடா புத்தி உமக்கு இல்லை சொன்னேன்.
ஹே தன்னானே நானே நன்னா நன்னா தானே நன்னே நானே நன்னா தனம் தனநானே நானே நன்னம் தனநானே நானே நன்னா தானானே நானே நன்னா நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஏய் செய்யர் நம்பிராஜன் தன்மகளாம் பெண்ணே நாடி எங்கும் பேர் விளங்க அடி நானே உன்னை மணக்க அங்கு எங்கும் செல்கிறேன்டி.
ஹே
நான் வருவேன் கண்ணே பெண்ணே தேனே, நானும் உன்னை மணந்திடவே.
தன்னானே நானே நன்னா நன்னா தானே நன்னே நானே நன்னா தனம் தனநானே நன்னம் தனநானே நன்னா தானே நானே நன்னா நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஏய் செய்ய தன்னானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னம் நன்னம் நடனா நானே நன்னம் நடனா நானே நன்னம் தானே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஹே தன்னானே நானே நன்னா நன்னா தானே நன்னே நானே நன்னா தனம் தனநானே நன்னம் தனநானே நன்னா தானானே நானே நன்னா நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஏய்.